Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம முருகப்பெருமானுடைய தகவல்களை டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க எல்லாருமே விரும்பி படிக்கக்கூடிய வேல்மாறல். ஒரு சிலவங்க வந்து வேல்மாறல் வந்து படிக்கிறது வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து படிக்கிறதுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும், நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாருமே வேல்மாறலை படிக்கலாம். ஸோ அதுக்கான வழிமுறைகள், அதாவது சுலபமான வழிமுறையில் நம்ம வேல்மாறலை எப்படி வந்து எல்லாருமே தப்பு இல்லாமல் படிக்கலாம் அப்படிங்கிறத என்னோட டாபிக். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லேட் பண்ண வேண்டாம், நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வேல்மாறல் படித்தா அது ரொம்ப அது வந்து ஒரு பவர்ஃபுல் மகா மந்திரம் அப்படின்னு இப்போ வேல்மாறல் வந்து எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களும் நம்பிக்கை வச்சு வேல்மாறலை படிங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வேல்மாறலை பற்றி எடுத்து சொல்லி அவங்களே படிக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்குது நிறைவேறணும் அப்படின்னா வேல்மாறலை படிக்க சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வேல்மாறலை வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சுலபமான முறை வந்து சொல்கிறேன். ஸோ நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாராலையும் வேல்மாறல் படிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து வேல்மாறலில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம அந்த வேல்மாறல் ஹெட்டிங்கை சொன்னதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒரு 6 தடவை வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிற அந்த லைனை வந்து நீங்கள் 6 தடவை சொல்லிட்டு தான் நீங்கள் வேல்மாறல அந்த திருத்தணி அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணவே பண்ணணும். இப்போ வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத 6 தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறமா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே இப்படிங்க இருக்கு பார்த்தீங்களா? இந்த வரிகளை வந்து நீங்கள் 12 தடவை ஓதணும். சரிங்களா? 12 தடவை நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இருக்க அந்த 64 பாயிண்ட்டையும் நீங்கள் படிக்கணும். அந்த 64 பாயிண்ட்டை படிக்கும்போதும் ஒவ்வொரு பாயிண்ட்டோட எண்டிங்கில் நீங்கள் மறுபடியும் அந்த திருத்தணியில் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டு தான் அடுத்த லைனை வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் 12 தடவை திருத்தணி சொல்லி முடிச்சிட்டேன்னு வைங்களேன். அடுத்தது ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்னென்னா, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். இது வந்து ஃபஸ்ட்டு லைன். இப்போ விழிக்கு நிகர் ஆகும் அப்படிங்கிறது இந்த ஃபஸ்ட்டு லைனோட எண்டிங். அந்த எண்டிங்கை முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளும் அந்த லைனை சொல்லிட்டு தான் செகண்ட் பாயிண்ட்டை நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த 64 பாயிண்ட்டு படித்து முடிச்சுட்டு ஒவ்வொரு பாயிண்ட்டோட எண்டிங்லையும் திருத்தணி சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக நீங்கள் முடிக்கும் போதுமே 12 தடவை மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எண்டிங்லேயும் 12 தடவை சொல்லணும். சொல்லி முடிச்சிட்டுக்கப்புறம் அந்த தேரணி எட்டு புறமிருத்தான் மகன் செங்கையில் வேர் கூரணி எட்டணுவாகி கிரௌஞ்சங் குலைந்தரக்கர் நேரணி எட்டு வளைந்த கடகம் சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே அப்படிங்கிற வரியை சொல்லணும்.
சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எண்டிங்கில் வந்து நீங்கள் வேலோட சிறப்பையும் சொல்லணும். அது என்ன லைன்னா, வீரவேல் தாரைவேல் விண்ணூர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றைவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை. அதை நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் நீங்கள் வேலும் மயிலும் சேவலும் துணை 6 தடவை சொன்னீங்களே, அதே மாதிரி கடைசியாக அந்த வேலோட சிறப்பாக அந்த லைனை சொன்னதுக்கப்புறமா வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத நீங்கள் ஒரு 6 தடவை சொல்லணும். இப்படி தான் வந்து வேல்மாறலை வந்து படிக்கணும். இப்போ இதில் ஒரு சில வரிகள் வந்து நமக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். எப்படி எந்த இடத்துல கஷ்டமாக நம்ம வந்து ஸ்ட்ரகிள் ஆகும் அப்படின்னா, அந்த வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு லைனில் வந்து சம்டைம்ஸ் இந்த தூவங்கிறது ப்ராக்கெட்குள்ளே போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா கு அப்படிங்கிறத ப்ராக்கெட்குள்ளே போட்டிருப்பாங்க, ஊ அப்படிங்கிறது ப்ராக்கெட்குள்ளே போட்டிருப்பாங்க, பூ அப்படிங்கிறத ப்ராக்கெட்குள்ளே போட்டிருப்பாங்க, இம் அப்படிங்கிற இந்த 5 எழுத்தை தான் ஒரு சில வரியில வந்து ப்ராக்கெட்குள்ளே போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம படிக்கும்போது நமக்கு ஸ்ட்ரகிள் ஆகும். இது எப்படி நமக்கு ப்ராப்பராக படிக்கணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஈஸியான மெத்தடை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் நான் மொத்தம் 5 எழுத்துக்கள் தான் ரிப்பீட்டடாக வந்து அந்த ப்ராக்கெட்குள்ளே கொடுத்துட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த எழுத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கு, ரெண்டாவது து, மூணாவது உ, நாலாவது பு, அஞ்சாவதா இம். இந்த 5 எழுத்துக்கள் தான் வேல்மாறல ப்ராக்கெட்டில் தரக்கூடியவை. அந்த ப்ராக்கெட்குள்ளே வரும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது ஸ்ட்ரகிள் ஆகும். அது எப்படி படிக்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த திருத்தணியில் உதித்தருளும் அதே நம்ம எடுத்துக்கலாம். அந்த லைனில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உதித்து அப்படிங்கிற இடத்துல அந்த தூவை வந்து ப்ராக்கெட்குள்ளே கொடுத்துருப்பாங்க. அப்போ நமக்கு அது எப்படி படிக்கணும்னா, திருத்தணியில் உதித்து அருளும்னு படிக்கணுமா, இல்லை அந்த தூவை விட்டுட்டு திருத்தணியில் உதித் அருளும் அப்படின்னு படிக்கணுமா, இல்லை எப்படி படிக்கணும் அப்படின்னு நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல தமிழில் வந்து ஒரு இலக்கணத்தில் ஒரு வரி இருக்குது. அந்த வரி என்னன்னா, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற வரி இருக்குங்களா. அந்த வரிக்கான மீனிங் வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படின்னா அந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து வரும்போது உயிரெழுத்து என்ன பண்ணுமாமா, அந்த மெய்யெழுத்தை மட்டும் அந்த இடத்துல விட்டுட்டு உயிரெழுத்து வந்து ஓடிருமாமா. அதுதான் மீனிங். அது வந்து எப்படி அதுக்குன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இந்த உதித்து அப்படிங்கிற தூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த தூவை வந்து நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படின்னா, இத்து ப்ளஸ் ஊ தான் தூ, சரிங்களா. இந்த இடத்துல இத்து அப்படிங்கிறது மெய்யெழுத்து, ஊ அப்படிங்கிறது உயிரெழுத்து. அப்போ நான் என்ன சொன்னேன், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அப்போ உயிரெழுத்து வந்து ஊ வந்து அந்த இடத்துல இத்துங்கிற மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிரும். ஸோ அந்த உயிரெழுத்து ஊ வந்து விட்டுட்டு இப்போ அந்த இத்தை மட்டும் வச்சுட்டு நீங்கள் அந்த லைனை படிச்சு பாருங்க. அப்போ எப்படி வரும், திருத்தணியில் உதித்து அருளும் அப்படிங்கிறது அந்த தூ வந்து இத்து ப்ளஸ் ஊவா, ஊ வந்து ஓடிரும். அப்போ அங்கே வந்து இன்னொரு இத்து இருக்கும். அப்போ உதித்தரும்ல 2 இத்து இருக்கும். உதித்துல ஊ தி இத் இத் அந்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க படிக்கும்போது, திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்னு 2 இத்து போடுவீங்க. அப்படி போடக்கூடாது.
அந்த உதித்து கிட்ட இருக்க அந்த இத்து, அந்த ஒரு இத்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த இத்தையும் அருளும் அதுக்கு அடுத்த லைன்ல வர அந்த அருள் மேல இருக்க ஃபர்ஸ்ட் எழுத்து ஆவையும் சேர்த்து நீங்க படிக்கணும். அப்ப எப்படி படிக்கணும்னா திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்னு படிக்கணும். அதாவது உ தி இ தா ரு லு யும். இந்த இடத்துல தாவை எப்படி வந்துச்சுன்னா அதுதான் கான்செப்ட். அந்த உதித் கிட்ட இருக்க உதித் அப்படியே தான் இருக்கும். அந்த தூ கிட்ட இருக்க அந்த ஒரு இத்தும் அந்த அருளும் கிட்ட இருக்க ஆ ரெண்டும் சேர்த்து இத்து பிளஸ் ஆ தா. ஓகேங்களா? அப்ப உதித்தா அப்படின்னு வருதுங்களா? அப்ப நீங்க அப்படி படிக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என இந்த துளத்தில் உரைக்கு என்ன வரும்? அந்த எனது அப்படிங்கிறது அந்த தூ வருதுங்களா? அப்ப இத்து பிளஸ் ஊ வந்து என்ன பண்ணு, ஊ விட்டுருங்க. அப்ப இங்கே இத்து பிளஸ் ஊ தூ. அப்ப விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை அப்படின்னு படிக்கணும். இதே மாதிரிதான் அந்த கூ வர இடத்துலயும் சரி, ஊ வர இடத்துலயும் சரி, பூ வர இடத்துலயும் சரி. அப்ப இத்து பிளஸ் கு கு, இவ்வு பிளஸ் உ உ, இப்பு பிளஸ் உ பூ. புரிஞ்சுங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் நான் சொல்கிற இந்த 5 எழுத்து பிராக்கெட் போட்டு எந்த லைனில் கொடுத்துருக்காங்களோ அந்த லைனில் அந்த தூ, அந்த கூ, அந்த ஊ, பூ அப்படிங்கிற இடத்துல நீங்கள் அந்த ஸ்பிளிட் பண்ணி ஃபஸ்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. இக்கு பிளஸ் ஊ, இவு பிளஸ் பூ, ஊ அப்படின்னு போட்டீங்கன்னா அந்த ஊவை மட்டும் அடிச்சு இன்னொரு மெய்யெழுத்து இருக்கும். அப்போ அந்த ரெண்டு மெய்யெழுத்து வந்து ஒரே மாதிரி வரும். அதில் கடைசியாக அடுத்த லைன்ல வர அந்த ஸ்டார்டிங்ல இருக்க எழுத்து உயிரெழுத்தோட ஜாயின் பண்ணி அந்த ஜாயிண்டிங் எழுத்தை வச்சு நீங்க அந்த ரெண்டு லைன் கம்பைன் பண்ணி படிக்கணும். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு சொல்ற பாருங்க. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த உருக்கி காணும் அப்படின்னு இருக்குங்களா? இதுல பாத்தீங்கன்னா சொலர்க்கு அப்படிங்கிற இடத்துல அந்த கூவை இருப்பாங்க. அதே மாதிரி அறுத்து அப்படிங்கிற இடத்துல அந்த தூவை வந்து பிராக்கெட்குள்ள போட்டிருப்பாங்க. இந்த லைன் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். இந்த இடத்துல சொலர்க்கு அந்த கூ ஊ, அடுத்தது அரியன் இருக்கு. அடுத்த லைன்ல இருக்க லைன் வந்து அரியன் இருக்கு. அப்ப அந்த வார்த்தையை நீங்க எப்படி படிக்கணும் அப்படின்னா சொலர்க்கு அப்படிங்கிற இடத்துல அந்த ஊவை விட்டுருங்க. இங்க ரெண்டு ஆ சொலற்கரிய அப்படின்னு படிக்கணும். அப்ப எப்படி மீனிங் கரெக்டுனா இக்கு பிளஸ் ஆ கா. அப்ப சோ லா இர் கா ரி ய சொலற்கரிய. ஆனா நமக்கு கொடுக்கும்போது சொலற்கரியனே கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நீங்க உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற கான்செப்டை வந்து இங்க ஹைட் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம பிரீஃபாக பார்க்கும்போது நமக்கு அது புரியும். அதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். சொலற்கரிய அப்படிங்கிறதுல இப்ப சொலர்க்கு அரியன்னு படிக்கக்கூடாது, சொலர் அரியன்னு படிக்கக்கூடாது. சொலற்கரிய கா அந்த இடத்துல கா வரும். அந்த கா எப்படி வந்துச்சுன்னா இக்கு பிளஸ் ஆ கா. அதே மாதிரி அடுத்த பகை அறுத்தெரிய, இங்க அறுத்துன்னு தூ வந்து பிராக்கெட்குள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தூ வந்து இத்து பிளஸ் ஊ, இந்த இடத்துல வந்து ஊ போயிடும். அப்ப ஊ இத் இத் ரெண்டு இத்தை வந்து அடுத்த வார்த்தையில வர அப்ப அடுத்த வார்த்தையில இருக்க முதல் எழுத்து ஏ. அப்ப இங்கே இத்து இருக்கு. அப்ப இத்து பிளஸ் ஏ என்னது சொல்லுங்க? அருத்தே, தேன் வரும். ஓகேங்களா? இத்து பிளஸ் ஏ தே. அப்ப அறுத்தெரிய. அப்ப படிச்சு பார்த்தீங்கன்னா ஆ ரு இ தேரிய வரும். இந்த மாதிரி இந்த பிராக்கெட்குள்ள வர லைனை நான் சொன்ன மாதிரியே படிச்சு பாருங்க. ரொம்ப இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி படிக்க சொல்லி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான முருகப்பெருமானுடைய தகவல்களாக நான் உங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்கள் கமெண்ட்.